Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 15வது வசனம். நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, தேவனுடையது. பாருங்கள், வேத வசனம் மிக ஆணித்தரமாய் சொல்லுகிறது, இந்த ஏராளமான கூட்டத்திற்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். பாருங்கள், வசனத்தில் வாசிக்கும் பொழுது தேவ பிள்ளைகளுக்கு எதிராக பயங்கரமான கூட்டம் எழும்பினது. பாருங்கள், யோசபாத்தும் அவனோடு கூட உள்ள ஜனங்களுக்கும் விரோதமாக பல கூட்டங்கள் எழும்பினார்கள். அப்பொழுது யோசபாத் செய்த காரியம் என்ன தெரியுமா? அவன் தேவ ஜனங்களை ஜெபிக்க உற்சாகப்படுத்தினான். உபவாசித்து ஜெபிக்க ஜனங்களை ஒருமுகப்படுத்தினான். அப்படி ஜெபிக்கும் பொழுது நடந்தது என்ன தெரியுமா? அவர்கள் ஜெபிக்கும் பொழுதே அவர்களுடைய கூட்டத்தில் இருந்து யெகாசியேல் என்கிறவன் ஆவிக்குள் நிரம்பி சொல்லுகிறான், ஜனமே, நீங்க பயப்பட வேண்டாம், நீங்கள் கலங்க வேண்டாம், நீங்க சோர்ந்து போக வேண்டாம். இந்த ஏராளமான கூட்டத்தை பார்த்து உங்கள் மனம் கலங்க வேண்டாம். இன்றைக்கு நிறைய சூழ்நிலைகளை பார்த்து நாம் கலங்கி கொண்டிருக்கிறோமா? தேசத்தை குறித்து நாம் கலங்கி கொண்டிருக்கிறோமா? ஐயோ, தேசத்தில் இப்படிப்பட்ட சூழ்நிலை நடந்து கொண்டிருக்கிறத, குடும்பத்தில் இப்படிப்பட்ட சூழ்நிலை நடந்து கொண்டிருக்கிறத, ஆண்டவரே இது என்னமாய் முடியும் என்று சொல்லி நீங்கள் ஏங்கி கொண்டிருப்பீர்களே. ஆனால் நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். ஏனென்றால் இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, இது தேவனுடையது. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணவர் வல்லவராக இருக்கிறார். அதனால தான் அவர்களுக்கு கிடைச்ச வார்த்தை, இது தேவனுடைய யுத்தம், தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஒவ்வொரு நாளும் அவரை மாத்திரம் நாம் உறுதியாய் சார்ந்து கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் எந்த இடத்திலும் யுத்தம் பண்ண வேண்டாம், உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். நிறைய நேரத்தில் நாம் நம்முடைய எனர்ஜி எல்லாம் செலவழிக்கிறோம், நாமளே மாம்சத்தில் யுத்தம் பண்ணுறோம். எனக்கு இதில் ஜெயம் வேணும், இதில் எனக்கு ஏதாவது ஒரு விடை கிடைக்குமா, நம்ம மாம்சத்தில் யுத்தம் பண்ணுறோம். ஆனால் மாம்சத்தில் யுத்தம் பண்ண வேண்டாம். இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, அது தேவனுடையது. பாருங்கள், கர்த்தர் யோசபாத்துக்காக அவனுடைய ஜனங்களுக்காக யுத்தம் பண்ணி பெரிய வெற்றியை கொடுத்தார். இன்றைக்கு உங்கள் வாழ்வில் எந்த காரியத்தை குறித்து நீங்கள் பயப்பட்டு கலங்கி இருக்கிறீங்களோ அதை கர்த்தரை பொறுப்பெடுத்து உங்களுக்காக அவர் யுத்தம் செய்து உங்களுக்கு ஜெயத்தை தருவார். கர்த்தரை மாத்திர சார்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, ஆண்டவரே, இந்த இப்படி பிள்ளைகளை ஆசீர்வதித்து நீரே இவர்களுக்காக யுத்தம் பண்ணும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.